ஒரு பெரும் பயணத்துல நம்ம வந்து சேர்ந்திருக்கிற இடம் வயநாடு. வர வழியில தாண்டி வந்த தொகுதி நீலகிரி பாராளுமன்ற தொகுதி. யார் இந்த வேட்பாளர்னு வேட்பாளர்களை பார்க்கிறோம். இந்த தொகுதியில் என்ன நடக்கும் தொகுதிகளையும் பார்க்கிறோம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தொகுதி நீலகிரி பாராளுமன்ற தொகுதி. இங்க என்னங்க நடக்கும்? அங்க வந்து பாஜகவின் நம்பிக்கை நட்சத்திரம் எல் முருகன் ஜெயிச்சிருவாரா? திமுகவினுடைய பெரிய தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய ஆ ராசா மூன்றாவது முறையை ஜெயிச்சிருவாரா? அல்லது அங்க அதிமுகவினுடைய முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்களினுடைய மகன் லோகேஷ் போட்டியிடுகிறார், அவர் ஜெயிப்பாரா? சர்ப்ரைசிங்கா அங்க ஏதாவது ஒரு ஷாக்கிங் ரிசல்ட் வந்துருமா? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமா பார்த்துடலாம். கள நிலவரம் நீலகிரியில் என்ன? வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த நீலகிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான தொகுதிங்க. வடக்குல பார்த்தா கர்நாடகாவோடு டச் பண்ணுது, மேற்குல பார்த்தா கேரளாவோடு டச் பண்ணுது, தெற்குலையும் கிழக்குலையும் தமிழ்நாடோடு பின்னி பிணைந்திருக்கு. ஒரு காலத்துல மைசூர் சமஸ்தானத்தோடு இருந்தது, பிரிட்டிஷ் இந்தியாக்குள்ள வந்தது, மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருந்தது, கோயம்புத்தூரின் அங்கமாக இருந்தது, தனி மாவட்டமானது. ஒரு காலத்தில் நீலகிரி பொது தொகுதி, மறுசீரமைப்பு பிறகு இது தனி தொகுதி. தனி தொகுதிங்கிறத நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். Because twenty seven percentage population வந்து பட்டியலின மக்கள், பதினைந்து சதவீத மக்கள் வந்து சிறுபான்மையினராக இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இருக்கக்கூடிய இந்த மூடுபடி இந்த வருஷம் எலெக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கருத்து என்னன்னா, பட்டியலின மக்கள் அவ்வளோ ஈஸியாக பாஜகவுக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்க. சிறுபான்மையினரினுடைய வாக்கை ஒரு கேக் வாக்கு அவ்வளோ ஈஸியாக பிஜேபியால் ஏர்ன் பண்ண முடியாது. அப்போ டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் ஃபிஃப்டீன் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் ஓட்ஸ் வந்து already on table against B J P இருக்கு. அப்போ கண்டிப்பாக எல்முருகன் அவர்களுக்கு ஒரு ஈஸியான வெற்றி வாய்ப்பே கிடையாது, ரொம்ப டஃப். அப்ப திமுக ஜெயிச்சிருவாங்களா? ஏற்கனவே ஆ ராசா ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சியா அவரே ஜெயித்து இருக்கிறதால மக்கள் மத்தியில அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. கேம்பெயின் போற இடத்தெல்லாம் முன்பை விட இந்த வாட்டி அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றாங்க. ஏன் இந்த நீலகிரி தொகுதியில அதிமுக திடீர்னு சர்ப்ரைஸா ஜெயிச்சிருமா? இந்த நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்ப லேட்டஸ்டா சட்டமன்ற எலெக்ஷன் நடந்ததுங்க. தமிழ்நாடு முழுக்க திமுக ஜெயிச்சது. மாண்புமிகு முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் தலைவராக அப்படி ஜெயிச்சு கோட்டையில கொடியேற்றினாரு. பட் அந்த சட்டமன்ற தேர்தலையும் இந்த நீலகிரி பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதிகள் என்பது திமுகக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது. சொல்லப்போனால் நீலகிரி உள்ளார ஆறு சட்டமன்ற தொகுதி வருதுங்க. அவினாசி, மேட்டுப்பாளையம், நம்ம குன்னூர், கூடலூர், உதகமண்டலம், பவானி சாகர். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில ஸ்டாலின் அவர்கள் சிஎம்ஆ ஜெயிச்ச எலெக்ஷன்ல திமுக எவ்வளவு ஜெயிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக அந்த சட்டமன்ற தொகுதிகளில் ஆறில் ஜெயித்தது வெறும் ஒண்ணுங்க. காங்கிரஸ் ஒன்லி ஒன். அப்ப ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கில் வென்றது அதிமுக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ஸ்ல. இதான் கிரவுண்ட் ரியாலிட்டி. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியா அதிமுக அந்த தொகுதிக்குள்ளார மக்கள் மத்தியில் தங்களுடைய செல்வாக்கை கிராஸ் ரூட்ஸ்ல டெவலப் பண்ணிக்கிட்டே வராங்க. இதான் கிரவுண்ட் ரியாலிட்டி.
அதுலயும் பட்டியலின மக்களை, சிறுபான்மையினர் மக்களினுடைய வாக்குகளை ஈர்க்கும் வகையில் அந்த தொகுதியில் நிற்கக்கூடியவர் யாருன்னா தனபால் அவர்களினுடைய மகன். ஏற்கனவே மாமன்னன் படம் பார்த்திருப்பீங்க. மாமன்னன் படத்தினுடைய சரிபாதி கதை வந்து அதிமுக முன்னாள் சபாநாயகர் தனபாலோடது. மாமன்னன் படம் வருவதற்கு பல ஆண்டுகள் முன்பே அவர் லைஃப் எடுத்து நாம நம்மளுடைய சேனல்ல பேசியிருக்கிறோம். உண்மையிலே ஒரு எக்ஸ்ட்ரானரி ஜேர்னி. திராவிட சிந்தனையால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் சேர்ந்து, எம்ஜிஆர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு அதிமுகவில் சேர்ந்து தொடர்ச்சியா பேக் டு பேக் மூணு எலெக்ஷன்ஸ்ல ஜெயிச்சு ஹேட்ரிக் சக்சஸ் வந்து பதிவு பண்ணி செவன்டி செவன் அமைந்த அமைச்சரவையில் ஒரு யங்கஸ்ட் எம்எல்ஏவாக உள்ள நுழைஞ்சு மூணு வாட்டி எலெக்ஷன்ல ஜெயிக்க வைத்த மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக கார்ல ஒவ்வொரு ஊரா தூங்காம கொள்ளாம போன போது ஒரு கொடூர விபத்துல சிக்கி காரை லாரியோடு மோதும் போது கதவை திறந்து ஒரு மயிரிழையில் தப்பித்து உயிர் பிழைத்து தன்னுடைய சரிபாதி முகம் உடல்லாம் மல்டிபிள் ஃப்ராக்சர்ல சிதைந்த போது எம்ஜிஆர் துடிச்சு போனாரு. தனபால் அவர்களை காப்பாற்றணும்னு ரஷ்யால இருந்து டாக்டர்ஸ் வர வச்சு அவரை காப்பாற்றி அவருடைய முகத்துல நிறைய மல்டிபிள் பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் நடந்திருக்கும். அந்த வடுக்கள்லாம் இன்னுமே இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜே அணி ஜானியாக பிரிந்த போது ஜே அணியில நின்னாரு, சேவல் சின்னத்துல நின்னாரு. ஜே அணியில நின்னதற்காக அன்றைய சபாநாயகர் பி எச் பாண்டியன் அவர்கள் இவரை வந்து பதவி நீக்கம் வந்து பதவி அது சொல்லுவாங்களே ஏதோ தகுதி நீக்கம் வந்து செஞ்சாங்க. பின்பு ஒரு சபாநாயகரால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர் அடுத்தடுத்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவரே சபாநாயகராக வந்தாருங்க. அதுலேயும் அந்த ஃபேமஸ் இன்சிடென்ட் வந்து என்ன மிஸ்டர் தனபால் எலெக்ஷனை வேலை பார்க்குற நம்ம கட்சிக்காரங்களுக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு போட மாட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் வந்தது. அவனு ஜெயலலிதா அவர்கள் கேட்டபோது, இல்லைம்மா நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன்னு நான் சமைச்சு வச்சு யாரும் சாப்பிடலன்னு சொன்ன உடனே யார் உங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னது, நான் உங்களை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு சாப்பாடு போட வைக்கிறேன்னு உணவுத்துறை அமைச்சராக அவரை மாற்றி அழகு பார்த்தவங்க. பெரு உணவுத்துறை அமைச்சராக இருந்து துணை சபாநாயகராகி சபாநாயகராகி பத்து வருஷம் கம்ப்ளீட்டாக சபாநாயகரினுடைய பதவி காலத்தை நிறைவு செஞ்சார். சொல்லப்போனால் இபிஎஸ் அவர்களினுடைய கவர்மெண்ட் வந்து அங்கு நடத்தப்பட்ட அந்த ஒரு வாக்கெடுப்பில் வந்து காப்பாற்றப்பட்டதில் ஒரு பெரிய ஒரு பங்கு வகித்தது வந்து அன்னைக்கு சபாநாயகராக இருந்த தனபால் அவர்கள் தான். எதிர்கட்சியினர் அவ்வளோ அமுலுத்துமுலை பண்ணபோது கூட அந்த சபையில இபிஎஸ் அவர்களினுடைய ஆட்சியை காப்பாற்றி கொடுத்ததே தனபால் அவர்கள் தான். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பட்டியலின சமூகத்திலிருந்து வந்து அவர் தொட்ட உயரம் ரொம்ப பெருசு. அவருடைய மகன் இப்போது பட்டியலின மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் நிற்கிறாரு. அங்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. வேறு எந்த தொகுதியை பத்தி நாம இன்னும் அனலைஸ் பண்ணி பேசலாம் அல்லது எந்த வேட்பாளரை பத்தி நீங்க அறிந்து கொள்ள ஆர்வமா இருக்கீங்க அதையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.